அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் இந்த சத்திய இஸ்லாத்தை பின்பற்றிய அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும், குறிப்பாக இறைவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய, அதிலும் குறிப்பாக இருக்கக்கூடிய சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்பது போன்ற செய்திகளை நாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிவித்ததை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த வரிசையிலே நேற்றைய தினம் பாங்கு சொல்லும் பொழுது அது சொல்வதை போன்று நாம் பின்னர் சொன்னால் சொர்க்கம் உறுதியாகிவிட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று ரதீத்து பில்லாஹி ரப்பா ஒபில் இஸ்லாமி தீனா ஒபி முஹம்மதிர் ரசூலா இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அவருக்கும் சொர்க்கம் உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தியை நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பாங்குக்கு பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரதீத்து பில்லாஹி ரப்பன் ஒபி முஹம்மதின் ரசூலன் ஒபில் இஸ்லாமி தீனன், இந்த வார்த்தையை சொன்னா பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்ற செய்தியை நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம பார்க்க இருக்கின்ற செய்தி, ரசூலுல்லாஹ் சொர்க்கம் குறித்து ஒரு வார்த்தையை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சொர்க்கம் கட்டாயமாகாமல் இருப்பதில்லை, சொர்க்கம் கட்டாயமாக இருப்பதில்லை, கட்டாயமாக ஆகாம இருக்காது, கண்டிப்பா அவருக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல 397வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லீம்ல 397வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு என்று இந்த சஹாபிய நம்ம சொன்ன உடனே நமக்கு இன்னொரு செய்தி நமக்கு ஞாபகத்து வரணும்.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மந்த அல்லக்க தமீமத்தன் ஃபகது அஷ்ரக்த, அதாவது யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார் என்ற செய்தியை மிக முக்கியமான இஸ்லாத்துடைய பேஸ் ஒரு செய்தியை அறிவிக்கக்கூடிய சாபி இந்த சாபி தான், உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சாபி தான் இந்த செய்தியை நமக்கு சொல்றாங்க. சொர்க்கம் கட்டாயமாகாமல் இருப்பதில்லை அப்படிங்கிறாங்க. என்ன பார்க்குறோம்னா, இந்த உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் வந்து ஒட்டகத்தை வந்து முறை வைத்து மேய்த்து கொண்டு வந்தோம். கொஞ்ச நேரம் சில பேர் மேய்ப்பாங்க, கொஞ்ச நேரம் சில பேர் மேய்ப்பாங்க, இப்படி முறை வைத்து நாங்கள் மேய்த்து கொண்டிருந்தோம். அப்படி என்னுடைய டர்ன், என்னுடைய முறை வரும் பொழுது நான் ஒரு மாலை நேரத்தில் ஒட்டகத்தை ஓட்டி சென்று மேய்த்து கொண்டிருந்தேன். அப்படி அந்த மேய்ச்சலை முடித்து விட்டு நான் திரும்பி வந்தேன். திரும்பி வரும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நின்று கொண்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் வந்து மக்களுக்கு நின்று கொண்டு உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில வார்த்தைகளை சொன்னார்கள் என்று அவங்க செய்றாங்க, இந்த செய்தியில் அறிவிக்கிறாங்க. என்ன சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள்? மாமின் முஸ்லிமின் யதவல்லஉ ஃபயுஹ்சினு உதுஅஹு, ஒரு முஸ்லிம் அழகிய முறையில் உழு செய்துவிட்டு, அழகான முறையில் என்ன செய்யறாரு? உழு செய்யறாரு. உழு செய்யறதுக்குள்ள அழகான செய்யணும், சும்மா ஏனோதானு செஞ்சிடக்கூடாது, ஒழுங்காலாம் கழுவாம இருந்துடக்கூடாது. அல்ல ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த முறை பிரகாரம் அழகிய முறையில் நாம் ஒழு செய்துவிட்டு அங்க தூய்மை செய்துவிட்டு பின்னர் சும்ம யகூமு ஃபயுஸல்லி ரக்அத்தைனி முக்பிலன் அலைஹிமா பி கல்பிஹி வஜ்ஹிஹி இல்லா வஜபத் லஹுல் ஜன்னா. பின்னர் இந்த அழகான முறையில் ஒழு செய்கிறார். ஒழு செய்துட்டு பின்னர் அகத்தையும் முகத்தையும் ஒருமுகப்படுத்தி, நல்ல வார்த்தையை பார்க்கணும், அகத்தையும் முகத்தையும் ஒருமுகப்படுத்தி பணிந்து பணிந்து உள்ளச்சத்துடன் தொழுதால், அது எந்த தொழுகைன்னு சொல்லல ரசூலுல்லாஹ், இது மாதிரி அழகான முறையில ஒழு செய்து விட்டு அகத்தையும் முகத்தையும் ஒருமுகப்படுத்தி பணிந்து உள்ளச்சத்துடன் தொழுதால் அவருக்கு சொர்க்கம் கட்டாயம் ஆகாமல் இருப்பதில்லை, கண்டிப்பா சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுத்துருவான் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. நம்ம சாதாரண நினைச்சிட்டு இருக்கிறோம், வந்து தொழுதுட்டு போறோம்னு நினைக்கிறோம். இப்படி தொழுவதினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை நமக்கு என்ன செய்யறான்? கட்டாயப்படுத்துகிறான் என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, உழுவையும் அழகா செய்யணும், ரசூலுல்லாஹ் கத்து தந்த முறை பிரகாரம் செய்யணும். செய்துவிட்டு இந்த தொழக்கூடிய இந்த தொழுகை வந்து உள்ளச்சத்தோடு இருக்கணும். அகத்தையும் முகத்தையும் ஒருமுகப்படுத்தி பணிந்து நாம் அல்லாஹ் முன்னாடி நிற்கிறோம், என்னுடைய எஜமான், அவனை நான் வணங்குகிறேன், இந்த இடத்துல நான் என்ன செய்யக்கூடாது, சோட போயிடக்கூடாது, என்னுடைய தொழுகை வந்து ஒரு அசால்ட்டான ஒரு முறையற்ற தொழுகையா இருந்து விடக்கூடாது என்பதில் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இது மாதிரி நான் தொழக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை நமக்கு கட்டாயமாக்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்ன உடனே இந்த வார்த்தையை கேட்கிறார் உக்பா பின் ஆமிர். கேட்ட உடனே அவர் சொல்றாரு, என்ன ஒரு அழகான வார்த்தை பார்த்தீங்களா அப்படிங்கிறார். ரசூலுல்லாஹ் அப்படி சொன்ன உடனே என்ன ஒரு அழகான வார்த்தை, அருமையான வார்த்தை என்று இவர் சொல்றாரு, சத்தமாவே சொல்றாரு. சொன்ன உடனே அந்த கூட்டத்துல இன்னொரு சஹாபி பேசுறாங்க, இது என்ன அழகான வார்த்தை, நீங்க இப்பதானே வந்தீங்க, நீங்க இப்பதான் லேட்டா தானே வந்தீங்க, இதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் பேசிட்டு தான் இருந்தாங்க, இதுக்கு முன்னாடி இன்னொரு வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்றேன்னு என்ன செய்றாங்க அவர் சொல்றாரு. அவர் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு சபையில இருக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்டுட்டு சொல்றாங்க, நீங்க இப்பதான் வந்தீங்க, இதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு வார்த்தையை சொன்னாங்க. சொல்லிட்டு அவர் உமர் சொல்றாங்க, மா மின்கும் மின் அஹதின் யதவல்லஉ வ யுப்லிகு அவ் யுஸ்பிகு உதுஅ சும்ம யகூல். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் அங்க தூய்மை செய்துவிட்டு, அழகான முறையில முழுமையான முறையில உழு செய்துவிட்டு, பின்னர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலஹு இந்த வார்த்தையை சொன்னாரானால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலஹு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் உறுதிமொழிகிறேன் என்ற இந்த வார்த்தையை சொன்னார். அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க, இல்லா ஃபுதிஹத்து லஹுல் அபுஆபுல் ஜன்னா அஸ்ஸமானியத்து யதுஹுலு மின் ஐயுஹஷா. இப்படி யாரெல்லாம் சொல்கிறாரோ அவருக்காக நாளை மறுமையில சொர்க்கத்துடைய 8 வாசல்களும் திறக்கப்பட்டு விடுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், சொர்க்கத்துடைய 8 வாசல். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க, அவர் விரும்பிய வாசல் வழியாக சென்று கொள்ளலாம் உள்ள அப்படிங்கிறாங்க. அந்த 8 வாசல்னா நீங்க பிரம்மாண்டமான வாசல் சாதாரண நினைச்சிடாதீங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாசல்லாம் கிடையாது.
அந்த சொர்க்கத்துடைய வாசலை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு நிலைக்கும் இன்னொரு நிலைக்கும் உள்ள தூரத்தை சொல்றாங்க. பல வருடங்கள் பயணம் செய்தாலும் முடியாது, அப்படி பிரம்மாண்டமான வாசல்கள். 8 வாசல். தொழுகையாளிக்கென்று தனியா ஒரு வாசல் இருக்கும், நோன்பாளிக்கென்று தனியா ஒரு வாசல் இருக்கும், அதே மாதிரி சதக்கா கொடுத்தவங்க, ஜக்காத்து கொடுத்தவங்க அவங்களுக்காக ஒரு வாசல் இருக்கும். இப்படி குறிப்பிட்ட சில பேருக்காக சில வாசல் இருக்கும். இந்த மாதிரி அழகான முறையில ஒழு செய்து விட்டு இந்த ஒழு செய்ததுக்கு அப்புறம் ஓதக்கூடிய துவாவை ஒருத்தர் ஓதுவானால் 8 வாசல் அவருக்காக திறக்கப்படும். அவர் நாடிய வாசல் வழியாக உள்ள செல்லலாம் என்ன அந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன செய்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரிய சகோதரிகளே, தொழுகையுடைய விஷயத்துல நாம ரொம்ப பேணுதலாக நடந்தோம் என்று சொன்னால், ஒழுவுடைய விஷயத்துல நாம ரொம்ப பேணுதலாக நடந்தோம் என்று சொன்னால் அவருக்கு கண்டிப்பாக சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, சொர்க்கத்தை அல்லாஹ் கட்டாயமாக வழங்கி விடுவான் என்ற செய்தியை இந்த ஹதீஸ்க்கு வாயிலிருந்து நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும். அந்த அடிப்படையில தொழுகையில நாம் என்ன செய்வோம்னா ஒரு காலம் சுணங்கிட வேண்டாம். ஒரு காலம் தொழுகையில கவனமற்றவர்களாக நாம் ஆகிவிடக் கூடாது. பெர்ஃபெக்டா தொழுவோம். நம்முடைய பிள்ளைகள் தொழுதார்களா என்று பார்ப்போம். நம்முடைய குடும்பத்தில் கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் தொழுகையை நிலைநாட்டுகிறார் என்று பார்ப்போம். அப்படி தொழக்கூடிய மக்களா இருந்தாங்க சொன்னா நாளை மறுமையில குடும்ப சகிதமாக அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்துக்குள்ள பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவான். அந்த ஒரு நிலையை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.